மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆறாம் அத்தியாயம் தொடர்கிறது. மனிதன் இறைஞானம் பெற வேண்டும், அதை அனுபவத்தில் உணர வேண்டும் என்கிறார் கிருஷ்ண பகவான். ரமண பக்தர்களுக்கு ஒரு எளிமையான வழி என்ன? இறைவன்னா என்ன? சத்து சித்து ஆனந்தம், இவ்வளவுதான்பா. சத்துனா இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை. சித்து என்றால் என்ன? அந்த இறை பேரறிவை அப்படியே அலசி தெரிந்து கொள்ளுதல். மூன்றாவது ஆனந்தமாக இருத்தல். இறைவன் அறிவு, இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை, இறைவனோடு வாழ்தல், இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளுதல், இதை அனுபவத்தில் உணர்வது, ஆனந்தமாக இருப்பது, இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்தது மனசு திருப்தியாக இருக்கணும். எப்போவுமே எதிலும் ஈடுபாடு கொள்ளுதல் ஜாஸ்தியாக, அதாவது இறைவனை புரிந்து கொண்டு இறைவனோடு வாழ வேண்டும் என்றால் மற்ற விஷயங்களில் ஈடுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும். இது வந்து ஆன்மீகத்தில் இறைவனோடு முழுமையாக வாழ்பவர்களுக்காக சொல்லப்படுவது. கிடைச்சதை கொண்டு திருப்தி அடை, ஜாஸ்தி எதிலையும் ஈடுபாடு கொள்ளாதே, எல்லோரையும் சமமாக பார். அவன் வஸ்தி இவன் தாழ்த்தின்னு பார்க்காத, எல்லாமே கடவுள் தான், எல்லாமே உயிர்கள் தான் பாரு. என்ன அளவுக்கு மீறி சேர்த்து வச்சுக்காத. என்ன அடுத்தது என்னன்னா, எப்பொழுதுமே இறை நினைப்போடு இரு. ஒவ்வொரு செயலையும் கடவுளோடு தொடர்பு படுத்தி கொள் எப்போவுமே. அதுதான் இறை நினைப்போடு இருத்தல். ஒரு செயல் செய்யும்போது ரொம்ப வாட்ச் பண்ணி இறைவனிடம் உட்கார்ந்து அதை நல்லா அவரோடு தீர்மானம் பண்ணி செயலாற்று. அதுக்கப்புறம் அந்த செயல் பகவானே செய்கிறாப்புல ஆகிடும். அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் இருக்கணும். எல்லாமே இறைவனோடு செயல்களை செய், அதுதான் இறைவனை நினைத்தல். அப்புறம் ஆசனத்தை பற்றி இந்த இஷ்யூவில் இந்த ஆறாம் அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ண பகவான் குறிப்பிடுகிறார். ஆனால் இதில் உபனிஷத்துல சொல்லக்கூடிய கருத்தை மட்டும் நம்ம எடுத்துப்போம். ஆசனம் என்றால் சுகாசனம்.
எந்த ஆசனம் உட்காந்தா உனக்கு சௌகரியமாக இருக்கோ அப்படி உட்காந்துக்கோன்னு வேதம் சொல்கிறது. அதை எடுத்துக்கலாம். மூக்கு நுனி பார்ப்பதை பற்றி சொல்கிறார் கிருஷ்ண பகவான். ஆனால் இந்த தியானம் போது எதுவுமே இல்லாமல் இறை நினைப்பு ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு பரம்பொருள்னு அதை நினச்சிக்கோ. அதை நினச்சிண்டு அமைதியாக இரு, அதுதான் சரியான சிந்தனை. எந்த பொசிஷனில் உட்காந்தா உனக்கு அப்படியே இறை நினைவில் இருக்க முடியுமோ அதுதான் உன்னுடைய ஆசனம். இதை நல்லா வச்சுக்கோ. அது வந்து வேதம் சொல்லும்போது சுகாசனம். எது சுகத்தையும் நிம்மதியையும் எளிமையாக கடவுளோட உன்னை தொடர்பு படுத்தி கொள்ள முடியுமோ அந்த ஆசனம் சுகாசனம். இதுதான் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்தது, எப்பொழுதுமே மனத்தை இறைவனிடம் வைக்கும் பொழுது சாப்பாடு விஷயம், உடல் உடல் சம்பந்தமான விஷயம், மிதமான சாப்பாடு சாப்பிடு, அதிகம் சாப்பிடாதே, அதிகம் தூங்காதே. மிதமான சாப்பாடு, மிதமான தூக்கம், இது வந்து உன்னால் உன் வேலையை செய்ய ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறார் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறார். புலன்களால் தான் நாம் இன்பத்தை அனுபவிக்கிறோம். புலன்கள், பொறிகள். புலன்னா என்ன? இந்த இது இந்த இது இந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் சொல்லுவான், அந்த மாதிரி. அதே போல் பொறிகள்னால் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது மூலம்தான் சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம்னு நம்ம நினச்சின்னு இருக்கோம். உண்மையில் அது அப்படி இல்லை. இறைவனோடு வாழும் பொழுது புலன்களை தாண்டி நுண்மையான அறிவால், புத்தியால் இறைவனை அறிய முடியும். அதுதான் பேரானந்தம். நம்ம உலகத்தில் அனுபவிக்கிறதெல்லாம் சிற்றின்பம். இந்த சிற்றின்பம் என்பது பேரின்பத்தினுடைய ஒரு திவலை தான் அப்படிம்பார் பகவான். அது மாதிரி இந்த பேரின்பத்தை நீ அடையலாம். அதற்கு புலன்களோ பொறிகளோ முக்கியமில்லை. இறை நினைப்பினால் உடலையும் மறந்து மனத்தையும் மறந்து எல்லாம் விட்டு ஒரு ஆனந்தமான சுகம் கிடைக்கும். அந்த ஆனந்தமான சுகம் எதுன்னா அதுதான் இறைவன். ஆனந்தம் இஸ் காடுங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். சத்து சித்து ஆனந்தம் சொன்னேன் இல்லையா, அதுதான். அந்த இறை ஆனந்தத்தை அனுபவிப்பது தான் பெரிய ஒரு சொத்து நமக்கு கிடைக்கிறது. அது எளிமையாக நமக்கு கிடைக்குங்கிறார் கிருஷ்ணர். அது என்ன, நுண்மையான புத்தியால் அதை நீ அறியலாம். இதுக்கு மேலே உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. அதில் என்ன இருக்குது, அந்த மாதிரி பெரிய லாபம் அப்படிங்கிறார். இந்த லாபம் எப்படி வந்ததுன்னா என்ன ஆகும்னா, இறைவனே நீயாகக்கூடிய அளவுக்கு நீ வளர்ந்துடுவ. அப்போ வந்து நீ என்ன நினச்சாலும் அது இயற்கையாகவே நடக்கும். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால் எதை அடைய வேண்டும் என்றால் இறை ஞானத்திலிருந்து இறை இன்பத்தை அடைய வேண்டும் தான் இங்கே சொல்கிறார். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உலகியலிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி விடு. இந்த சுகத்தை உன்னால் சிரமமில்லாமல் அனுபவிக்க முடியும் என்கிறார் கிருஷ்ண பகவான். இப்போது ரமண பக்தர்களை எடுத்துட்டோன்னா ரமணர் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதல் புண்ணியம் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அவர் படத்து முன்னால் உட்கார்ந்தாலே இயற்கையாகவே நம்ம அமைதி அடைந்து விடுகிறோம். அது இன்னும் பானா ரகசியமாக ரமித்திடத்தக்க சுகமயமான ஸ்வரூபம் பர் முருகனார். அந்த மாதிரி பகவானை பார்த்துட்டே இருந்தாலே ஒரு ஆனந்தம் வரும். அடுத்தது அப்படியே பார்த்து கொண்டிருந்தாலே இன்பம் பொங்கி எழும். இந்த உலகையே மறந்து, உடலை மறந்து, மனத்தை மறந்து ஒரு ஆனந்தமான ஸ்திதி நான் ஒரு ஒரு அரை நிமிஷம் அனுபவிச்சிருக்கேன். அது அப்பேற்பட்ட பேரானந்தமாக இருக்கும். அதை அடைந்தவன் திரும்ப திரும்ப பகவான்கிட்ட உட்காந்து அந்த ஸ்டேட் வராதான்னு நானும் உட்காந்து பார்த்துன்னு தான் இருக்கேன். அமைதி கிடைக்கிறது. அமைதியும் ஆனந்தமும் ஒன்று தான். இதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் பகவானை பற்றிய விஷயங்களை நாங்கள் பரம்பொருளாக பகவானை நினைக்கிறோம். அவர் எங்களுக்கு பிரதிபலனாக அவ்வளோ ஒரு ஆனந்தத்தையும் அமைதியும் கொடுக்கிறார். இதே அமைதி ஆனந்தம் எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டாலும் வரட்டும். ஆனால் ரமண பக்தனாக இருப்பதில் ஒரு ஸ்பெஷல ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதையும் சொல்லணுங்கிறது சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.